மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் ஏற்பட்ட திடீர் பள்ளம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் டூ களியக்காவிளை தேசிய நெடுஞ்சாலையில் மார்த்தாண்டம் பகுதி மிகவும் குறுகலான பகுதியாக இருந்ததால் அங்கு தினமும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் பள்ளி, கல்லூரி மாணவ, மாணவியர் மற்றும் வேலைக்கு செல்வோர் கடுமையாக சிரமமடைந்தனர். எனவே பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று கடந்த 2016ஆம் ஆண்டு மத்திய இணை அமைச்சராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் மார்த்தாண்டம் பகுதியில் மேம்பாலம் அமைக்க முயற்சி மேற்கொண்டார். இதையடுத்து குழித்துறை ஆற்றுப்பாலம் பகுதியிலிருந்து பம்பம் பகுதி வரை இரும்பு பாலம் அமைப்பதற்கு ஒப்புதல் பெறப்பட்டு ரூபாய் 222 கோடியில் இரும்பு பாலம் அமைக்கப்பட்டது. இத்திட்டத்தை எதிர்க்கட்சிகள் பலர் எதிர்த்தனர். மார்த்தாண்டத்தில் மேம்பாலம் தேவையில்லை எனவும் சாலையின் இருபக்கங்களையும் அகலப்படுத்தினாலே போதுமானது என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். ஆனால் அவர்களின் கோரிக்கை ஏற்கப்படாமல் போனது. தொடர்ந்து தமிழகத்திலேயே முதன்முறையாக இரும்பு பாலம் மார்த்தாண்டத்தில் கட்டி முடிக்கப்பட்டது. 2018ஆம் ஆண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு இந்த பாலம் கொண்டுவரப்பட்டது. இந்த நிலையில் இந்த பாலத்தின் மேற்பகுதியில் சரியான பராமரிப்பு இல்லாததால் சாலைகள் குண்டும் குழியுமாக காணப்பட்டு வந்தது. இதனிடையே இன்று காலை 9 மணியளவில் பாலத்தின் மேற்பகுதியில் திடீரென பள்ளம் ஏற்பட்டது. தகவல் அறிந்து அங்கு வந்த மார்த்தாண்டம் போலீசார் சிறிது நேரத்திற்கு அந்த பகுதியில் போக்குவரத்தை மாற்றம் செய்தனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் உடைந்த பாலத்தின் பகுதியை சீரமைக்கும் பணியில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த குமரி மக்களினுடைய பாதுகாவலர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆட்சி காலத்தில் மத்தியில் பாரதிய ஜனதா இருந்த போது உருவாக்கப்பட்ட மார்த்தாண்டம் மேம்பாலம். இந்த மேம்பாலத்தை பொறுத்த மட்டும் மிகவும் மக்களுக்கு போக்குவரத்து நெரிசல் வராமல் மக்களை பாதுகாக்கலாம் என்பதற்காகத்தான் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆட்சி காலத்திலே கொண்டு வந்தார்கள். ஆனால் இந்த நெருக்கடி சூழ்நிலையாக இருந்த அந்த காலகட்டத்தில் மார்த்தாண்டம் என்ற ஒரு பகுதியை இந்த மிகப்பெரிய வணிக வளாகங்கள் இருந்தன. அவை அத்தனையும் சீரழிக்க செய்தது இந்த பாலத்தினுடைய சாதனை. தொடர்ச்சியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், மார்த்தாண்ட மக்களை பாதுகாக்க அல்ல, இது மார்த்தாண்ட மக்களை பாதிப்புக்கு உள்ளாக்குவதற்கு என்பதனை அந்த காலகட்டத்திலே காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பல்வேறு நண்பர்கள் தோழர்கள் சொன்னார்கள். அதை மீறி இந்த பாலத்தை உருவாக்கினார்கள். இது மார்த்தாண்டம் பகுதி மக்களுக்கு உருவாக்கப்பட்ட பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களால் உருவாக்கப்பட்ட மேம்பாலம் அல்ல, இது மார்த்தாண்டம் மக்களுக்கு உருவாக்கப்பட்ட சவக்கல்லறை என்பதை உறுதிப்படுத்தி தான் இன்றைக்கு பாலத்தினுடைய நிலைமையை நீங்கள் பார்க்க முடிகிறது. எனவே இது போன்ற ஊழல் பரிச்சாளிகளை இந்த மாவட்டத்தை விட்டு அகற்றிட நீங்கள் அல்லும் பகலும் பாடுபட வேண்டும். இந்த பாலத்தை உடனடியாக அகற்ற வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த குமரி மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து உருவாகும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எத்தனை வருஷம் ஆகுது? ஒரு வருஷம் ஆனா என்ன செய்யணும்? ஒரு பாலத்தை உண்டாக்கிட்டு காங்கிரஸ் மாதிரி ஒரு மண்ணாங்கட்டி செய்ய மாட்டியா? உங்களுக்கு குழப்பம் இல்லை. உங்களுக்கு எல்லாத்தையும் மண்ணாங்கட்டி. ஏய், போ. ஏய், நீ போடா.
நீ முதலமைச்சர், நீ முதலமைச்சர், நீ முதலமைச்சர், நீ முதலமைச்சர். ராதாகிருஷ்ணன் மச்சான் மச்சான், நீ முதலமைச்சர். அவரே நீ நான் கேட்டது சும்மா இருக்கிறேன். உன்னை தோண மாதிரி பேசிட்டு இருக்கேன். சும்மா ஒரு குண்டு வந்து எப்படி வந்து ரெடி பண்ணு. ஒரு பாலம் குண்டு வந்து.